Idli தோசைக்கு மாவு அரைக்கலாம். அதுக்கு நான் 1.5 கப் அளவுக்கு ராகி சேர்த்துக்கிறேன். 1.5 கப் ராகிக்கு அரை கப் அளவுக்கு இட்லி அரிசி, உளுந்து 3/4 கப், கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு வெள்ளை அவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இப்போ இதெல்லாம் கழுவிட்டு ஊற வச்சிடலாம். கழுவிட்டு ஒரு 5 மணி நேரத்துக்கு ஊற வச்சு எடுத்து அரைச்சி எடுத்துடலாம். கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன், ஊறிடுச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தான் ஊற வச்சுருந்தோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றாவே அரைச்சி எடுத்துடலாம். நம்ம எப்பயுமே நார்மலாக இட்லி தோசைக்கு எப்படி மாவு அரைப்போமோ அதே பக்குவம் தான். கொஞ்சம் லைட்டாக குருணை குருணையாக இருக்கிற மாதிரி அதே போல் ரொம்பயும் மாவாவும் அரைச்சிடாமல் இந்த மாதிரி பக்குவத்தில் ஒரு அரைச்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மாவு அரைச்சதுக்கப்புறமா உப்பு போட்டு கலந்து வச்சிடலாம். நல்லா கை வச்சு இந்த மாதிரி கலந்திங்கன்னா நல்லா புளிக்கும். அவ்வளோதான். மூடி வச்சு ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுறலாம். அப்புறமா எடுத்துக்கலாம். மாவு சூப்பராக பொங்கி வந்திருக்கு பாருங்க. நல்லா இட்லிக்கும் சூப்பராக வரும். மாவை பார்த்தாலே தெரியும், நல்லா பொங்கி இந்த மாதிரி பஞ்சு போல் மேலே நின்றுச்சுனாலே இட்லியும் சூப்பராக வரும்னு தான் அர்த்தம். எந்த மாவு நீங்கள் அரைச்சாலுமே இந்த மாதிரி நல்லா பொங்கி இது போல் அப்படியே ஊற்றுறதுக்கு பஞ்சு போல் இருந்துச்சுன்னா நல்லா இட்லி வரும். சூப்பராக வருது பாருங்க தோசை. மேலே அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா மொறு மொறுன்னு. Super dosa ready. இந்த மாதிரி ராகி தோசை செஞ்சு அதுக்கு ஒரு கார சட்னி வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கப்பக்கிழங்குல இது போல் தோலெல்லாம் சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை துருவி எடுத்துடலாம். நான் இந்த தட்டில் தான் துருவி எடுக்க போகிறேன். கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். உப்பு போட்டு இதை கலந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்ததுமே நம்ம புழிஞ்சு எடுக்கணும். அதனால் இதை கொஞ்சம் அப்படியே ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து தேங்காய் துருவி எடுத்துடலாம்.
நம்ம உப்பு போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்கள் நல்லா தண்ணி விட்டு வந்திருக்கு. இப்போ இந்த தண்ணியை புழிஞ்சிட்டு நம்ம வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்படின்னா ரொம்ப நச நசன்னு ஆயிரும். அதனால் கொஞ்சம் அந்த தண்ணியை புழிஞ்சிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இது போல் மாற்றி வச்சுக்கோங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக இருக்கும். அவ்வளோதான். இது போல் மீதி எல்லாத்தையும் புழிஞ்சு எடுத்துடலாம். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா மரவள்ளி வந்து நமக்கு ரெடியாக இருக்குது. அதாவது கப்பக்கிழங்கு வந்து ரெடியாக இருக்குது. இது கூட நான் இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். தண்ணியெல்லாம் தெளிக்க தேவையில்லை. அப்படியே அதில் இருக்க ஈரப்பதமே நமக்கு போதுமானது. பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக கலந்தாச்சு. தண்ணி எதுவும் சேர்த்துக்கலாம். அந்த கப்பையில் இருக்க ஈரப்பதமே நமக்கு சரியாக இருந்துச்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ மாவு புட்டு உலக்கில் போட்டுடலாம். தேங்காய் துருவல் போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம மாவு போட்டுக்கலாம். அடுத்து கடைசியாக கொஞ்சம் தேங்காய். அவ்வளோதான், மூடிடலாம். நல்லா குக்கரில் ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுருவோம். இந்த ஸ்டீமர் வரும் பார்த்திங்களா, அந்த இடத்துல இந்த கொலா புட்டோட இந்த இங்கே கீழே ஒரு இது இருக்கும், அதை அந்த விசில் போடுறதுக்கு பதில் இதை போட்டு விட்டுறணும். அவ்வளோதான். 10 நிமிஷத்துக்கு வேகட்டும், அப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். வேக வச்சு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ எடுத்து பார்த்துடலாம். சூப்பர் புட்டு ரெடி. ஆஹா, எப்படி அருமையான ஒரு புட்டு ரெடி. மீதி புட்டும் போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு புழுங்கலரிசி எடுத்திருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்துட்டு இப்போ இதை கழுவி எடுத்துடலாம். அரிசியை கழுவிட்டு இது போல் ஒரு வடிகட்டியில் போட்டு அந்த தண்ணியை நல்லா வடிய விட்டுடலாம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 30 நிமிஷம் வரைக்கும் நல்லா வடியட்டும். அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். அரிசியை கழுவிட்டு தண்ணி வடிய வச்சுருந்தோம் இல்லையா, இப்போ அதை வந்து நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பும் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக இந்த மாதிரி வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு பவுட்ரு பண்ணிடலாம். வறுத்த அரிசியும் பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சம் மிளகு சீரகம் போட்டாச்சு. இப்போ இதை கலந்தாச்சு. கலந்துட்டு இப்போ இதை போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். சும்மா லைட்டாக பல்ஸ் பண்ணுங்க போதும். பார்த்திங்கன்னா நம்ம ரவை சைஸ்க்கு இது போல் அரைச்சாச்சு. நல்லா குருணை குருணையாக இருக்குது. ரொம்ப போட்டு அரைக்காமல் லைட்டாக பல்ஸ் பண்ணால் போதும். இப்போ தாளிச்சிடலாம். ஒரு குக்கர் வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை.
வெங்காயம் பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்க அரிசியை சேர்த்துடலாம். அவ்வளோதான். இது மாதிரி நல்லா அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துடலாம். இதில் 1 கப் அரிசி எடுத்திருந்தேன், அதில் தான் இப்போ தண்ணி சேர்க்க போகிறோம். தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். வேறு உப்புமா சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம ரவை உப்புமா கூட இந்தளவுக்கு உதிரியாக வராது. நான் ஆர்வ கோளாறுல முதல்ல ஓப்பன் பண்ணி கிளறிட்டேன், அதனால தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணப்போ எப்படி இருக்குன்னு காட்ட முடியல. கொஞ்சம் மல்லித்தழையும் தூவிட்டு உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் தேங்காயும் துருவி இதில் போட்டுட்டு நீங்கள் மூடி வைக்கிறதுனா மூடி வச்சுக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஒரு மிளகு, சீரகம், பருப்பு, அப்புறம் அரிசி வறுத்து இதெல்லாம் போட்டிருக்கறனால அவ்வளோ மணமாக, நல்லா மணமாக கம கமன் மணத்தோடு இருக்கும். நம்ம எப்பயுமே நார்மலாக ரவையில் சேமியாவில் உப்புமா செஞ்சு சாப்பிடுவோம். இந்த மாதிரி அரிசியெல்லாம் வறுத்து இந்த மாதிரி உப்புமா செஞ்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை, கொஞ்சம் கருவேப்பிலை, அடுத்து ஒரு பச்சை மிளகாய், ஒரு கேரட், 1 கப் ராகி மாவு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை கலந்துருவோம். தண்ணியெல்லாம் முதல்ல ஊற்றிடக்கூடாது, ஏன்னா கேரட்டில் வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கு இல்லையா, அதனால் தண்ணி முதல்ல ஊற்றாமல் சும்மா லைட்டாக அந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. தோசைக்கல்லும் பார்த்திங்கன்னா காஞ்சிருச்சு. நம்ம கையில் இது போல் நல்லா ஒரு கையளவுக்கு எடுத்துட்டு இப்போ தோசைக்கல்லை வச்சு ரொட்டி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம், கேரட்டு இதெல்லாம் போட்டிருக்கறனால, மல்லித்தழை இதெல்லாம் போட்டிருக்கறனால நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெங்காயமும் கேரட்டெல்லாம் வேகணுன்றதே இல்லை, ராகி மட்டும் வெந்துட்டாலே போதும். நான் வந்து சின்ன சின்னதாக தான் போடுறேன், ரொம்ப மந்தமாகவும் போட வேணாம். கொஞ்சம் மெலிசாக இந்த மாதிரி கையில் தண்ணியை தொட்டுக்கோங்க. தொட்டுட்டு இது போல் நல்லா இப்படி லைட் லைட்டாக அப்படியே அமுத்துனிங்கன்னா நல்லா ஒரு மெலிசான ஒரு ரொட்டி போல் வரும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நல்லெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெய் எது உங்களுக்கு நெய் எது வேணுனாலும் நீங்கள் ஊற்றிக்கலாம்.
ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்ல கம கமன்னு மணத்தோட ஒரு ராகி ரொட்டியும், அதுக்கு வந்து நான் சாம்பார் கொஞ்சம் சட்னி வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சாம்பார் சட்னி பிடிக்கல அப்படின்னா நாட்டு சர்க்கரை தொட்டு சாப்பிட்டாலே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணுங்கள். ஆப்பத்துக்கு ஊற வைக்கிறதுக்கு இதில் இது போல் 2 கப் அரிசி போட்டிருக்கேன். 2 கப் அரிசிக்கு நம்ம கையில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு உளுந்து, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். நல்லா அரிசி வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். அரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. 4 மணி நேரத்துக்கிட்ட அரிசி கொஞ்சமாக உளுந்து எல்லாம் போட்டு நல்லா ஊறியிருக்கு. இதை அரைக்கிறதுக்கு எல்லாத்தையும் மொத்தமாகவே நான் போட்டுறேன் பாருங்கள். அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் நல்லா அந்த ஓடு இல்லாமல் வெள்ளையாக இருக்கிற மாதிரி துருவி எடுத்துக்கிறணும். இல்லைன்னா அந்த கலர் வந்து மாறிடும். அடுத்து அரை கப் அளவுக்கு சாப்பாடு நம்ம வீட்டில் செஞ்சு வச்சுருப்போம் இல்லையா, அந்த மாதிரி சாப்பாடு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆற வச்சின சாப்பாடு தான் இது. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். நல்லா வலு வலு வலுன்னு மாவு அரைச்சி ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி ஊற்றிடுங்க. அவ்வளோதான். நம்ம எப்பயும் நீங்கள் மிக்சியில் அரைச்சாலும் சரி, இல்லை கிரைண்டரில் அரைச்சாலும் சரி, அது உங்கள் விருப்பம். எதில் அரைச்சாலும் அளவு இதே போல் தான் இருக்கணும். எதுலேயும் மாற்றமே கிடையாது. மாவு அரைச்சதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு, அடுத்து சோடா உப்பு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு கலந்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும். ஆப்பம் எடுத்து ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி, ரொம்ப தண்ணியாக இல்லை, கொஞ்சம் இந்த மாதிரி எடுத்து ஊற்றுனா ஃப்ரீயாக கீழே விழுகணும். அந்த மாதிரி இருந்தால் தான் ஆப்பத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அப்படியே மூடியை போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுறலாம். ஆப்ப மாவு பாருங்கள், அருமையாக பொங்கி வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான். நம்ம தண்ணி உப்பு எல்லாமே நேற்றே போட்டு நைட்டே கலந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ வந்து எதுவுமே இல்லை, கலந்து அப்படியே ஊற்றுறது தான். வாங்க, ஆப்பச்சட்டி சூடாயிருச்சு, ஊற்றிடலாம். ஒரு கரண்டியை ஊற்றுறோம், அப்படியே சுற்றுறோம், அப்படியே வைக்கிறோம். அப்படியே வச்சு எண்ணெயை அப்படியே சைடில் எண்ணெயை ஊற்றி விட்றோம். நான்ஸ்டிக் தான், ஆனால் லைட்டாக கொஞ்சம் எண்ணெயை தடவி விட்டோம்னா நல்லா இருக்கும் இல்லையா, அதனால் எடுத்துருவோம். நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்கு பாருங்க. நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். அப்போ நான் வந்து இதில் வச்சு குருமா தான் பண்ணியிருக்கேன், உருளைக்கிழங்கு குருமா. நல்லா ஓரங்களெல்லாம் பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு, நடுவில் வந்து அப்படியே சாஃப்டான ஒரு அப்பம் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இட்லிக்கு நான் இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 200 கிராம் பாசிப்பருப்பு. அதே கப்பில் ஒரு கப்பு உளுந்து. இந்த மாதிரி ஒரு கையளவுக்கு இருக்கிற மாதிரி மாவு ஜவ்வரிசி. இப்போ இதை கழுவிட்டு ஊற வச்சுக்கலாம். பருப்பை நல்லா கழுவிட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 2லேருந்து 3 மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அரைக்கலாம். நல்லா ஒரு 3 மணி நேரத்துக்கிட்ட நல்லா ஊற வச்சுட்டோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டரில் போடுறதுனா கூட போட்டுக்கலாம். எப்பயும் போல் மாவு அரைப்போம் இல்லையா, நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாலாம் வேண்டாம், நல்லா வலுவலுப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா கை வச்சு இந்த மாதிரி கலந்துடலாம். நம்ம இட்லி மாவு பக்குவத்துக்கு மாவு எப்படி வச்சுருப்போமோ அந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா அப்புறம் தோசை மாதிரி வந்துடும். அதனால் இட்லி வேணும்னா நல்லா கெட்டியாக கலந்துக்கோங்க. தோசைனா தண்ணியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அவ்வளோதான். உப்பு போட்டு கலந்தாச்சு. இதில் சோடா உப்பு எதுவுமே நம்ம சேர்த்துக்கல. அவ்வளோதான். மூடி வச்சிடலாம். நல்லா புளிக்கட்டும். காலையில் எடுத்து பார்த்துக்கலாம். நைட்டு வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக மாவு அரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, எப்படி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்போ வந்து கலந்து விட்டு நம்ம இட்லி ஊற்றிக்கலாம். பருப்புன்றனாலே சீக்கிரமாக புளிச்சிரும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பஞ்சு போல் இட்லி வந்துடும் பாருங்கள். இப்போது உப்பெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. நம்ம நேற்று உப்பு போட்டு தான் கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ உப்பை சரி பார்த்துட்டு இட்லி ஊற்றிக்கலாம். அப்படியே பட்டர் மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த கலரு, அந்த மாவு வந்து கரண்டியிலேருந்து விழுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பட்டரை வந்து எப்படி உருக்கிற மாதிரி இருக்க ஸ்டேஜில் கீழே கொட்டுவோமோ அந்த மாதிரி இருக்குது. இப்போ வந்து இட்லி தட்டில் ஊற்றிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். நம்ம நேற்றே கரெக்டான அளவில் தான் தண்ணியெல்லாம் கரெக்டாக ஊற்றி தான் கலந்து வச்சோம். அதே சமயம் உப்பையும் நைட்டே போட்டு வச்சாச்சு. அரிசியே தேவையில்லை இந்த மாதிரி இட்லி ஊற்றுறதுக்கு, சூப்பராக வரும். இப்போ சட்டியில் வச்சுக்கலாம். நம்ம நார்மலாக எப்படி இட்லி ஊற்றுவோமோ அது போல் தான் இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சு தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது வச்சிடலாம். நான் எப்பயுமே இட்லியில் எண்ணெய் தடவி, இட்லி தட்டில் எண்ணெய் தடவ மாட்டேன். துணி போட்டு தான் இட்லி வேக வைப்பேன். நீங்கள் எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி இட்லி வேக வச்சுக்கோங்க. 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் போதும். அருமை. இட்லி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி தண்ணியை தெளித்து விட்டு நல்லா நம்ம எப்போ இட்லி எடுப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வெந்திருக்கா இல்லையான்னு இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே எடுக்கிறது தான். அப்படியே அப்படியே தொட்டால் அப்படியே கசங்கிரும் போல் அந்த மாதிரி பூ போல் இருக்குது இட்லி. இப்படி எடுத்து பார்த்தேன் பாருங்க, இந்த இடத்துல வந்து பிஞ்சிட்டு வந்துருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இட்லி. நம்ம டெய்லியும் அரிசி போட்டு நம்ம இட்லி அரைச்சி மாவு அரைச்சி செய்வோம். இந்த மாதிரி பருப்புலையும் இட்லி செய்யலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு நான் என்ன சட்னி வச்சுருக்கேன் அப்படிங்கிறத பார்ப்போமா. நல்லா பாசி பருப்பு போட்டு நல்லா சாம்பார் வந்து கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டு கூடவே தேங்காய் சட்னியும் வச்சுருக்கேன்.
என்னதான் நம்ம சாம்பார் அது இதுன்னு சாப்பிட்டாலும் கொஞ்சம் தேங்காய் சட்னி இருந்தால் தான் அந்த டிஃபனே நமக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அதனால சாம்பாரும் சட்னியும் வச்சுருக்கேன். நான் வந்து இது போல் 150 கிராம் அளவுக்கு புட்டு மாவு எடுத்திருக்கேன். சிகப்பு புட்டு மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்துருவோம். நம்ம கடையில் வந்து கேரளா புட்டு மாவு பார்த்தோன்னா இந்த மாதிரி நல்ல குருணை குருணையாக தான் இருக்கும். நம்ம ஊரில் நம்ம வந்து நார்மலாகவே நார்மல் மாவில் புட்டு செய்வோம். ஆனால் அங்கே உள்ள புட்டு மாவுலாம் பார்த்தீங்கன்னா இது போல் கொஞ்சம் குருணை குருணையாகவே இருக்கும். அந்த மாதிரி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். இதை கொஞ்சம் நம்ம கலந்து வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊற வச்சிடணும். அப்போ தான் அது வந்து சாஃப்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி கடுக்கடுன்னு இருக்க மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு மாவு வந்து நல்லா கலந்தாச்சு. நம்ம நார்மலாக நம்ம எப்பயுமே வீட்டில் இருக்க மாவில் வந்து புட்டு செய்கிறத விட இது கொஞ்சம் தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாகவே பிடிக்கும். இவ்வளோ தண்ணி தான் அப்படின்லாம் இல்லை, ஒவ்வொரு மாவை பொறுத்து பிடிக்கும். அந்த மாதிரி நல்லா ஒரு ஈரப்பதம், நல்லா ஈரப்பதம் ஆகணும். அப்பயும் பாருங்கள் உதிரி உதிரியாகவே இருக்குது. நம்ம வீட்டில் நார்மல் மாவில் பண்ணோம்னா இந்த மாதிரி இருக்காது, உருண்டை உருண்டையாக இருக்கும் சில மாவுங்கள்லாம். அதனால் இந்த மாதிரி புட்டு மாவில் வந்து இந்த மாதிரி இருக்காது. நான் தண்ணி கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றி இந்த மாதிரி கலந்துருக்கேன். கொல கொலன்னு கலக்காமல் இந்த மாதிரி கலக்கணும். நம்ம இப்படி பிடிச்சோம்னா இப்படி பிடிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படியே இதை உதுத்து விட்டோம்னா உதிர்ந்துடணும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், கொஞ்சம் மாவு தான் போட்டேன். ஆனால் எவ்வளோ மாவு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இதை அப்படியேவும் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ மாவு வந்து நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கொலாப்பட்டு உலக்கில் போட்டுடலாம். எப்பயுமே நம்ம தேங்காய் துருவல் வந்து ஃபஸ்ட்டு போடுவோம். அது மாதிரி தான் தேங்காய் போட்டதுக்கப்புறமா மாவு போடலாம். மறுபடியும் தேங்காய், கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் புட்டு மாவு இப்படி மாறி மாறி சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி குக்கர் வச்சுட்டு நான் வந்து ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ குக்கர் மூடி போடலாம். இந்த மாதிரி கேஸ்கட்டில் போட்டு தான் குக்கர் மூடி போடுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி கொதிச்சு ஆவி இது வெளியில் வரும் பார்த்தீங்களா? அந்த இடத்துல இங்கே ஒரு கொலா புட்டு உலக்கில் இங்கே ஒரு ஓட்டை இருக்கும் பாருங்க. அதை வந்து இதில் வச்சிடணும். நம்ம விசில் போட்டதுக்கு பதில் புட்டு உலக்க வச்சு விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ வெந்து ஆவி இதில் வரும். ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுட்டு நம்ம எடுத்துக்கலாம். புட்டு வேக வச்சு பாருங்கள், 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ எடுத்துடலாம். நல்லா இதுல எல்லாம் ஆவி வந்து வெந்துருச்சு. அவ்வளோதான். சூப்பரான ஒரு புட்டு ரெடி. சூப்பராக இருக்குது பாருங்கள்.